குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அதாவது முப்பதாம் ஆண்டு மௌனகிரி குருசா குரு பூஜை முன்னிட்டு இந்த வருடம் இப்பொழுது காலையில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. அடுத்தபடியாக பதினோரு மணி அளவில் மௌனகுரு சுவாமிக்கு குரு பூஜையானது நடைபெற உள்ளது. அதாவது இவருடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞான தண்டாயுதபாணி சுவாமி என்று சொல்லக்கூடிய பழனி மலையில் நாற்பது வருஷமாக வாழ்ந்து வந்தவர். அதாவது தண்டாயுதபாணிக்கு அபிஷேகமாகிற பாலை மட்டும்தான் அவர் சாப்பிடுவார், வேறு எந்த இதுவும் சாப்பிட மாட்டார், மௌனமாக தான் இருப்பார். ஆண்டுக்கு ஒரு முறை இவருக்கு குரு பூஜை நடக்கும். இது முப்பதாவது குரு பூஜை. அதாவது சித்தர்களுக்கெல்லாம் வருஷ வருஷம் குரு பூஜை எதுக்கு பண்ணுறோம்னா, இந்த பழனிமலை சுற்றி பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த ஒரு ஸ்தலமாகும். அதாவது சர்க்குருனா குருவில் எல்லா பதினெட்டு சித்தர்களும் அடங்கியது. அதில் மௌனகுரு சுவாமிங்கிறது பழனி ஆண்டவரையே நம்பி வாழ்ந்தவர், ப தண்டாயுதபாணியே நம்பி வாழ்ந்து அவருக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். அதனால வருஷ வருஷம் அவருக்கு வந்து இந்த மாதத்தில் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் அவனு அவர் குரு பூஜையானது நடைபெறும். அதே மாதிரி பழனி தண்டாயுதபாணியோடைய அவருடைய அருளால் இந்த மௌனகுரு சுவாமிக்கு வருஷ வருஷம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் குரு பூஜை சீரும் சிறப்புமாக நடக்கும். இதில் எல்லா உடைய சாதுக்களும் சுவாமியார்களும் எல்லாம் இதில் வந்து சேர்ந்து கலந்து மௌனகுருவுடைய அருளையும் ஞான தண்டாயுதபாணியுடைய அருளையும் பெற்று எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரத்தன் டாட்டாவை பெரும்பாலான இந்தியர்களுக்கு நன்கு தெரியும். அவர் கால்பதிக்காத தொழில்துறை கிடையாது. உப்பு முதல் தங்கம் வரை அனைத்திலும் டாட்டாவின் குடும்பம்தான் கோலோச்சுகிறது. ஒரு நூற்றாண்டை கடந்தும் டாட்டாவின் பாரம்பரியத்தை இந்த உலகம் வியந்து பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் டாட்டா வியந்து பார்த்த ஒருவரை யாருக்காவது தெரியுமா? டாட்டா வந்து ஒருவரது காலடியில் கோடிகளை கொட்டுவதற்கு தயாராக இருந்தார் என்பதாவது தெரியுமா? யார் அவர்? டாட்டாவிற்கு அவர் செய்த அற்புதம்தான் என்ன?
Palani கிரிவலப்பாதை பகுதியில் ஆவின் பாலகம் அருகே இருக்கிறது மௌனகிரி சாமிகள் எனும் ஜீவசமாதி. மிகச்சிறியதுதான். சமீபத்தில் தான் அது புதிதாக கட்டப்பட்டது. வெறும் இரண்டு சென்ட் இடத்திற்குள் அந்த சமாதி அடங்கி விடுகிறது. அந்த இரண்டு சென்ட் இடம் கூட சாமிகளின் சமாதிக்கு வேறு ஒருவரால் வழங்கப்பட்டதுதான். ஆனால் மௌனகிரி சாமிகளுக்கு பாட்டம் பாட்டமாக நிலங்கள் இருந்தன. வைர விநாயகர் அவர் வீட்டில் இருந்தது. தலைமுறைகளாக அவர் குடும்பத்தில் பச்சை மரகதலிங்கம் பூஜிக்கப்பட்டு வந்தது. இப்படி இருக்கும்போது அவரது ஜீவசமாதி கட்ட இரண்டு சென்ட் நிலம் கூட இல்லாமல் போனது ஏன் தெரியுமா? வாருங்கள், மௌனகிரி சாமிகளின் வரலாற்றை தேடுவோம். ரத்தன் டாட்டாவுக்கு அதிசயங்களை காட்டிய மௌனகிரி சாமிகள் கோடிகளை கொடுத்த போதும் மறுத்தது ஏன்? உருவத்தில் சித்தரை ஆசீர்வதிக்க வந்த போகர். இதோ இவரது பெயர் தங்கம். மௌனகிரி சாமிகளின் ஜீவ சமாதியில் நிறுவனத் தலைவர் என குறிப்பிடப்பட்டிருப்பது இவரைத்தான். இவரது தந்தைதான் மௌனகிரி சாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து வரை மௌனகிரி சாமிகளைப் பற்றி பழனி செல்லும் அத்தனை பேரும் அறிந்திருந்தார்கள். காரணம், பழனிமலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கியிருந்த ஒரே ஒருவர் என்றால் அது மௌனகிரி சாமிகள்தான். திண்டுக்கல்தான் மௌனகிரி சாமிகளின் சொந்த ஊர். தனது குடும்பத்தை பற்றி தங்கம் விளக்கிய போது திண்டுக்கல்லில் வாழ்ந்து பெரும் பணக்கார குடும்பம் எங்களுடையது என்றார் அவர். மௌனகிரி சாமிகளின் இயற்பெயர் கிரி என்பதாகும். மௌனகிரி சாமிகளுக்கு திருமணம் ஆகி தங்கம், ராஜன்சாமி என இரு பிள்ளைகள் பிறந்தனர். அதன் பிறகும் அவர் வீட்டில் தங்கவில்லை. திண்டுக்கல்லில் இருந்து ஓர் இரவு ஒரு பகல் என நடந்தே பழனிக்கு வந்துவிட்டாராம். அன்று முதல் பழனிதான் அவருக்கு எல்லாமும். பழனிமலைக்கு வந்த பிறகு அவர் பேசுவதை நிறுத்திவிட்டார். சைகை மூலம்தான் பேசுவார், அல்லது சொல்ல வந்ததை எழுதி காட்டுவார். எந்தச் சூழலிலும் அவர் பேசுவதை யாரும் பார்க்காததால் மௌனகிரி சாமிகள் என பக்தர்களால் அழைக்கப்பட்டார். பழனியில் இருக்கும் முருகன் பாதம் அருகில்தான் மௌனகிரி சாமிகள் எப்போதும் இருப்பார். மௌனகிரி சாமிகள் பழனிக்கு வந்தவுடன் எனது வீட்டிற்கு வா என அவரது சகோதரர் அழைத்துள்ளார். அதற்கு அவர் எனக்கு சொத்தும் வேண்டாம், சொந்தமும் வேண்டாம், முருகனின் பாதம் போதும் என கராராக கூறிவிட்டார். அது மட்டுமின்றி உணவை கூட மறுத்துவிட்டார் என்கிறார்கள். பழனி தீர்த்தம்தான் அவரது உணவாக இருந்தது என்கிறார் தங்கம். முருகன் அருளால் ஈர்க்கப்பட்டுள்ள சாமிகளின் திவ்ய முகத்தைக் கண்டவர்கள் அவரை எந்த தொந்தரவும் செய்யவில்லை. மலையை விட்டு இறங்கச் சொல்லவில்லை. ஞானமலையான பழனிமலையானது அவரை முழுமையாக தன்னோடு ஈர்த்துக் கொண்டது என்பதுதான் உண்மை. மௌனகிரி சாமிகள் பழனிமலையில் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் தினம்தோறும் அவரை வந்து சந்தித்து குறைகளைச் சொல்லி நிவர்த்தி செய்ய கேட்டுள்ளனர்.
யார் காசு கொடுத்தாலும் அதை தொட மறுத்தார். அப்படித்தான் இந்தியாவின் பெரும் தொழிலதிபர்களில் ஒருவரான ரத்தன் டாட்டா ஒருமுறை கோடிகளை எடுத்துக்கொண்டு சாமிகளை தரிசிக்க வந்தாராம். பெரிய அளவில் ஆசிரமம் அமைத்துத் தருவதாகச் சொன்னாராம். ஆனால் அவர் கொடுத்த பணத்தை கூட தொட மறுத்துவிட்டார் மௌனகிரி சாமிகள். மலை மீது தங்கிக் கொள்ள யாருக்கும் அனுமதி கிடையாத போது இவருக்கு மட்டும் அனுமதி கிடைத்தது. ஓர் அரசு அதிகாரி நினைத்தால் எவரையும் அடுத்த வினாடி மலையடிவாரத்தில் தூக்கி வீசிவிட முடியும். ஆனால் மௌனகிரி சாமிகளை யாரும் இறங்கிப் போகச் சொல்லவில்லை. மாவட்ட ஆட்சியர் வந்தபோதும் இருக்கச் சொல்லிவிட்டார். இந்த விவகாரம் எம்ஜிஆருக்கு போனபோது அவரும் இருக்கச் சொல்லிவிட்டார் என்கிறார்கள். சிவகங்கையைச் சேர்ந்த கருமுத்து தியாகராஜன் என்பவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அது மட்டுமல்ல, தொழிலதிபரான அவரை டெக்ஸ்டைல் கிங் எனவும் அழைப்பார்கள். அவரது மனைவி பழனிக்கு வந்தபோது மௌனகிரி சாமிகளை சந்திக்க நேர்ந்தது என்கிறார் தங்கம். சுமார் நாற்பது வருடங்களுக்கும் மேலாக மலையிலேயே தங்கி மக்களுக்கு சேவையாற்றி வந்துள்ளார் மௌனகிரி சாமிகள். கூடுவிட்டு கூடு பாய்வதில் வல்லவராக இருந்தார் மௌனகிரி சாமிகள். வேதங்களில் சாமவேதம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். மானூர் சாமிகளும் இவரும் மிகவும் நெருங்கி பழகினார்கள் என்கிறார் தங்கம். தான் சமாதியாகும் நாள் நெருங்குவதை அறிந்ததும் மலையிலிருந்து கீழே இறங்க வேண்டும் என கூறியிருக்கிறார். அதன் பிறகு அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் வெறும் பத்து நாட்கள் மட்டுமே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். வீணையில் விளையாடும் ராகங்களே கடல் பூத்த பவள தோட்டங்களே பழனி பழத்தோட்ட பகவான் புகழ் பாடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன்.
சன்மார்க்க வழி நடத்தும் சமத்துவமே நீ பார்க்க கடை தேரும் ஜீவன்களே. மாதமொரு ஜீவ அமிர்தம் கொடுக்கின்ற பொக்கிஷமே, நாளும் உந்தன் நாமம் சொல்லி வாழ்கின்றோம் குருநாதனே. இடும்பன் மலை மண்ணில் ஒரு ஆதி என வந்தாயே. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களே. பழனியிலே பழம்பொருளாயிருக்கின்றார். பச்சை நிறம் கொண்டு பக்தன் கூரை தீர்க்கின்றார். தனில் நீங்காமல் இருக்கின்றார். இரு கண்ணின் இமை போல் என்றும் நம்மை காக்கின்றார். வாடுகின்ற உள்ளம் யாவும் நாடுகின்ற பரம்பொருளே, தேடுகின்ற கண்ணின் ஒளியாய் தென்படும் வழிபாடே. ஏறுமுகம் ஏற்றிவிடும் ஆறுமுகன் அருள் வாங்கி ஓடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். வீணையில் விளையாடும் ராகங்களே வினை தீர்க்கும் பார்க்கடல் பூத்த பவள தோட்டங்களே பழனி பழ தோட்ட பகவான் புகழ் பாடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன்.